Welcome to Harisha beauty tips YouTube channel. ஸ்கின்ல இருக்க டார்க்னஸ்லாம் ரிமூவ் ஆகி ஸ்கின்னை நல்லா ஒரு ஒயிட்டாக வச்சுக்க, ஸ்கின்ல இருக்க ஹைப்பர் பிக்மெண்டேஷன்லாம் க்யூர் பண்ண, கண்ணை சுற்றி வர கருவளையம்லாம் நீங்க, ஸ்கின்ல இருக்க wrinkles-லாம் க்யூர் பண்ண, முக சுருக்கங்கள் வராமல் பார்த்துக்க, ஸ்கின்னை நல்லா ஒரு ஹைட்ரேஷனாக வச்சுக்கும். ஃபேஸ் பேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதை நல்லா துருவி எடுத்துட்டு மிக்ஸி ஜாரில் வச்சு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த உருளைக்கிழங்குடைய ஜூஸ் எடுத்து வச்சுக்கணும். இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்குடைய ஜூஸ் எடுத்துக்கிறேன். இது கூட நான் க்ரீன் கிராம் பவுடர் ஆட் பண்ணுறேன். பச்சை பருப்பு மாவு. இது ஸ்கின்னை நல்லா ஒரு ஒயிட்டன் ஆக்கும், ஈவன் டோனாக வச்சுக்கும், ஸ்கின்ல இருக்க பிம்பிள்ஸை கம்மி பண்ணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல இருக்க அந்த பிம்பிள் வந்து டார்க்னஸ்லாம் கூட ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோவாக வச்சுக்கும். இது கூட பச்சை பயிறு ஆட் பண்ணுறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது கூட டர்மரிக் ஆட் பண்ணணும். டர்மரிக் ஒரு 1 ஸ்பூன் ஆட் பண்ணணும். கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நான் இது கூட ஆட் பண்ண போகிற powder is very useful for skin glowing. இதை நம்ம ஸ்கின்ல நல்லா பார்த்து பார்த்து வச்சுக்கோ. ஸ்கின்னை நல்லா அப்படி ஒரு க்ளோ பண்ணும். பிம்பிள்ஸே வர விடாது ஸ்கின்ல. நம்ம ஸ்கின்ல அங்கங்கே திட்டு திட்டாக அந்த பிளாக்லாம் இருக்கிறது அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும். ஸ்கின்ல இருக்க அந்த பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸ் அண்ட் டார்க்ஸை கூட நல்லா ஒரு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதுதான் கடுக்காய் பவுடர். கடுக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு இது ரொம்ப நல்லது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி ரெடி பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் கேர்ட் ஆட் பண்ணுறேன். கேர்ட் ஆட் பண்ணுறதுனால ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ண யூஸ் ஆகும். நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு இது கூட ஹனி ஆட் பண்ணணும். ஹனி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் போல் ரெடி பண்ணிவிட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணணும். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும் போது ஸ்கின் நல்லா ஒரு ஒயிட்டன் ஆகிறத பார்க்கலாம். ஸ்கின்ல இருக்க ப்ராப்ளம்ஸ்லாம் க்யூர் ஆகிட்டே இருக்கும். ஃபேஸில் நெக்லலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்கின்னை ஒரு கூலிங்கான வாட்டரில் ஸ்கின்னை வாஷ் பண்ணணும். ஸ்கின் நல்லா ஒரு ஒயிட்டன் ஆகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க Harisha beauty tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.